வணக்கம். உலகத்துல 100ல 70% பேரு ஒரு பிரச்சனைனாலோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னாலோ முதல்ல வாக்குவாதத்துல தான் ஈடுபடுறாங்கன்னு, மீதி 30% பேர் தான் புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க பக்கத்துலயே நியாயம் இருக்குன்னு நினைக்கிறதாகவும் ஒரு கணிப்பு இருக்கு. இது எல்லாமே தனக்கு ஒரு நியாயம் பிறருக்கு ஒரு நியாயம்னு நம்ம நினைக்கிறதுனால தான். இந்த கதையை முழுசா கேளுங்க. பிறரை பற்றியும் புரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் நிச்சயமா உங்களுக்குள்ள வரும். வாங்க கதைக்குள்ள போகலாம். காலையில மணி 6 ஆகுது. அலாரம் அடிக்கிற சவுண்டை கேட்டு கோகிலா திடுக்குன்னு முழிக்கிறா. அதுக்குள்ள விடிஞ்சிருச்சேன்னு சோம்பல் முறிச்சுக்கிட்டே பக்கத்துல படுத்திருக்க தன்னோட கணவன் மாதவனை எழுப்புறா. கணவனை எழுப்பி விட்டுட்டு தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறா. மாதவனும் முழிச்சு பார்த்துட்டு இன்னும் 10 நிமிஷம்னு மறுபடி தூங்கிடுறான். கோகிலா கணவனுக்கு காலை சாப்பாடு மதிய சாப்பாடு எல்லாம் சமைச்சு பேக் பண்ணிட்டு இடையில சாப்பிட பழங்களையும் பேக் பண்ணி வச்சுட்டு காலை தேநீரோட மறுபடி போய் மாதவனை எழுப்புறான். மாதவனும் வழக்கமா எந்திரிச்சு மனைவியை செல்லமா கொஞ்சிட்டு அலுவலகத்துக்கு கிளம்புறான். மாதவன் தொலைக்காட்சி உற்பத்தி நிறுவனத்துல 2 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கான். 2 பேருக்கும் நல்ல இனிதான இல்லற வாழ்க்கை தான். வீட்டு பிரச்சனை பண பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை. திருமணமாகி 3 வருடங்கள் ஆகுது. ஆனா குழந்தைகள் மட்டும் இல்லை. ஆனா இருவரும் அதற்கு பெருசா ஒன்னும் வருத்தப்படல. நடக்கிறது நடக்கும்னு சந்தோஷமா தான் அவங்க வாழ்க்கை போகுது. கணவன் வேலைக்கு போனதும் கோகிலா வீட்டு வேலைகளை கவனிப்பா, புத்தகங்கள் படிப்பா, அக்கம் பக்கத்துல கொஞ்ச நேரம் கதப்பா. இப்படிதான் பொழுத போக்குறா கோகிலா. மாதவன் வேலை பார்க்குற கம்பெனில முதலாளி மாதவனோட ரொம்ப நல்ல பழக்கம். முதலாளி வீட்டு குடும்பத்தோடையும் மாதவனுக்கு நல்ல பழக்கம் இருக்கு. ஒரு நாள் முதலாளி ஒரு ஃபங்க்ஷன்னு வீட்டுக்கு கூப்பிடுறாரு. மாதவனும் போறான். அங்க முதலாளியோட கடைசி மகனோட பிறந்த நாள் கொண்டாட்டம். அதுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க. முதலாளியோட மனைவியின் தங்கையும் அங்க வந்திருக்கா. பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. இன்னும் திருமணம் ஆகல. ஒரு வங்கியில கேஷியரா வேலை பார்க்கறா. பர்த்டே பார்ட்டி நல்லபடியா போகுது. உணவுகள் மது வகைகள்லாம் கொடுக்கறாங்க. மாதவன் குடிச்சு பழக்கமே இல்லை. இருந்தாலும் எல்லாரோட கட்டாயத்துல குடிக்கிறான். அவனுக்கு குடிக்கிறது பழக்கம் இல்லாததால ரொம்ப தடுமாறுறான். முதலாளி மனைவியின் தங்கை மிலானி கிட்ட மாதவனை வீட்டுல விட சொல்றாரு. மிலானியும் கார்ல ஏத்தி அட்ரஸ் கேட்டு கேட்டு ஒரு வழியா வீட்டுல கொண்டு வந்து விடுறான். விடும்போதே மாதவன் தள்ளாடுறதும் மிலானி மாதவனை தாங்கி பிடிக்கிறதுமா வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. கோகிலாக்கு ஒன்னும் புரியல. ஆனா மாதவனை படுக்க வச்சுட்டு மிலானிய வழி அனுப்பி வைக்கிறா.
அடுத்த நாள் காலையில மாதவன் முழிக்கிறான். நடந்தது ஞாபகம் வருது. உடனே கோகிலாட்ட மன்னிப்பு கேட்கிறான். நான் ரொம்ப குடிக்கவே மாட்டேன் தெரியும்ல உனக்கு, ஏதோ எல்லாரும் சொன்னாங்கன்னு தான் குடிச்சேன், எல்லாரும் சொல்லும் போது குடிக்கலைன்னா நாகரிகமா இருக்காது அதான்னு சொல்லி கோகிலாவை சமாதானம் செய்யறான். கோகிலாவும் சரின்னு பெருசா எடுத்துக்கல. இப்படியே மிலானி மாதவன் நல்லா பழக ஆரம்பிக்கிறாங்க. மிலானி மாதவன் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறா. கோகிலாவோடையும் நல்லா பழகுறா. அப்பப்ப மிலானி மாதவனை தொட்டு பேசுறதும் பக்கத்துல உட்கார்றதையும் சகஜமா செய்யறா. அதெல்லாம் கோகிலா பாக்குறா. ஆனா எதையும் கேட்டுக்கல மாதவன்ட்ட. மிலானியும் கோகிலாவும் கூட நல்லா தோழிகளா ஆறாங்க. ஒரு நாள் கோகிலா மிலானி கிட்ட, எனக்கும் ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, வீட்டுல இருக்க ரொம்ப போரா இருக்கு, வேலைக்கு போனா நல்லா இருக்கும்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்றா. உடனே ஒரு சில நாட்கள்லயே கோகிலாக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை வாங்கி தரா மிலானி. கோகிலா மாதவன் ரெண்டு பேருமே இப்ப வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. கோகிலா வேலைக்கு போய் ஒரு வருடம் நிறைவடையுது. அங்க எல்லாரும் ஒரு சின்ன பார்ட்டி பண்றாங்க. அப்ப எல்லாரும் கோகிலாவை மது அருந்த சொல்றாங்க. முதல்ல மறுத்த கோகிலா அப்புறம் அது நாகரிகமா இருக்காதுன்னு கணவன் முன்னாடி சொன்னது ஞாபகத்துக்கு வருது. சரின்னு வாங்கி குடிக்கிறா. கோகிலாக்கு அது புதுசுங்கிறதுனால வேலை சரியா செய்ய முடியல. அவளோட கூட வேலை செய்யற பிலிப்ன்ற ஒருத்தன் அவளை வீட்டுல டிராப் பண்றான். அதை பார்த்த மாதவன் என்னன்னு விசாரிக்கிறான். கோகிலா குடிச்சிருக்கான்னு தெரிஞ்சதும் மாதவனுக்கு கோவமும் வெறுப்புமா வருது. ஆனா பேசாம படுத்துறான். மறுநாள் ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம வேலைக்கு போறாங்க. அன்னைக்கு நைட்டு கோவத்துல மாதவன் அவளை திட்டுறான், அடிக்கிறான். அதுக்கு கோகிலா சொல்றா, நீங்க தானே சொன்னீங்க எல்லாரும் கம்பல் பண்ணும்போது குடிக்கலன்னா நாகரிகமா இருக்காதுன்னு, அதான் குடிச்சேன்னு சொல்றா. உடனே மாதவன் கோகிலா கன்னத்துல அறையிறான். இனிமே நீ வேலைக்கு போக வேண்டான்னு கடுமையா சொல்றான். உடனே எப்படி நிக்கிறது, வர ஆண்டு விழாவோட நிக்கிறேன்னு சொல்றா கோகிலா. ஆண்டு விழாவும் வருது. மாதவனை கூட்டிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறா. அங்க நிறைய வேலைகள் இருக்கு. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறா கோகிலா. கோகிலாவோட வேலை பார்க்குற பிலிப் கோகிலாவை தொட்டு பேசுறதும் பக்கத்துல அமர்றதுமா இருக்கான். இதை பார்த்த மாதவன் கோகிலான்னு சத்தமா கத்துறான். கோகிலா பக்கத்துல வரா. இவனோட இங்க ஆட்டம் போட தான் நீ வேலைக்கு வரியான்னு கேட்கறான். கேட்டுட்டு அந்த இடத்த விட்டும் போயிடுறான். கோகிலாக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இருந்தும் அங்க உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறான். அங்க மாதவன் கோவமா கோகிலாவை பார்த்து கேட்கறான், உனக்கு வெக்கமா இல்லையா, அவனோட உரசிக்கிட்டு வேலை பாக்குற அப்படின்னு கத்துறான். அவளை கண்ணா பின்னான்னு திட்டுறான். கோகிலா மனசுடைஞ்சு அழுகுறா. நிறுத்துங்க, இதை தான் நீங்களும் பண்ணீங்க. ஒரு ஆண் சக ஊழியரான பெண்ணோட நல்லா பேசலாம் பழகலாம், மனைவி நாங்க புரிஞ்சுக்கணும். இதே ஒரு பொண்ணு ஒரு சக ஊழியனோட பழகுனா அவ அவனை அடைய ஆசைப்படுறான்னு அர்த்தமா, என்ன நியாயம் இது அப்படின்னு கேக்குறா.
நீங்க ஒரு பொண்ணோட பழகும் போது நான் புரிஞ்சுக்கிட்டேன், அந்த மாதிரி நீங்களும் என்ன புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன்னு சொல்லி அழுகிறா கோகிலா. ஆனாலும் மாதவன் அவளை தரக்குறைவாதான் பேசுறான். கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருக்கலாம், ஆனா சந்தேகம் இருக்கக்கூடாதுன்னு மாதவனை விட்டே பிரிஞ்சு விலகி போயிடுறா கோகிலா. தன்னை போலவே மனைவியும் வேலை செய்யறா, நமக்கு இருப்பது போலதான் அவளுக்கும் நண்பர்கள் இருக்கும்னு மாதவன் புரிஞ்சுக்கிட்டு இருந்தா இந்த பிரிவே நடந்திருக்காது. விட்டு கொடுத்து போறதும் புரிஞ்சுக்கிறதும் வாழ்க்கையின் ஒரு அங்கம். ஒருத்தவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுறது ஈஸி, ஆனா புரிஞ்சு நடந்துக்கிறது கஷ்டம். அதை நாம செய்ய பழகிட்டோம்னா இங்க யாருமே நம்மளை அடிச்சுக்க முடியாது. அந்த மாதிரி தான் இங்க பல மனிதர்கள் தான் செஞ்சா சரி, மத்தவங்க செஞ்சா தவறுன்னு பாக்குறாங்க. அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்காம முடிவு பண்ணிட்டு பேசுறவங்க கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. தவறுகள் நடப்பது இயல்புதான். ஆனா அதை பேசி தீர்த்து நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களோட சூழ்நிலைக்கு மதிப்பு கொடுத்தோம்னா இங்க உறவுகள் வலுவடையும். இல்லைன்னா சின்ன பிரச்சனைகள் கூட பிரிவுல தான் முடியும். முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்க பக்கத்து இருக்க நியாயத்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. மேலும் பல கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.